திடீர் தலைவராக வந்திருக்கிற நடிகர் விஜய் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு பி டீமாக செயல்படுகிறார். அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த மதுரையில ஒரு மாநாடு பெயர்ல ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அந்த உள்ள இளைஞர்களை எந்த மாதிரி தப்பான வழி நடத்தக்கூடிய அந்த நபர் என்ன பண்றாரு? மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே, கச்சத்தீவை என்ன பண்ணீங்க, அதை எப்ப நீங்க திருப்பி வாங்கி கொடுக்கறேன்னு கேக்குறீங்களே, இதே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சுக்கூடிய Congress கட்சியை பார்த்து ஏன் இந்த மாதிரி மீனவர்கள் படுகொலைக்கு நீங்க காரணமா இருந்தீங்க Congress தலைவர்களே அப்படி நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? பாரதிய ஜனதா கட்சி இன்னைக்கு சேலம் மாவட்டத்துல இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் எதற்காக நடக்குதுன்னு பொதுமக்கள் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏன்னு சொன்னா கிட்டத்தட்ட 27 நாடுகள்ல அந்த நாட்டோட உயரிய விருதுகளை பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு அவங்களாம் வாலண்டியரா வந்து நம்ம பிரதமருக்கு கொடுத்திருக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு உலகம் போற்றும் தலைவரை இந்த உலகமே இந்த பாரத தேசத்தை குருவாக கருதக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை ரொம்ப கீழ்த்தனமாக பேசியிருக்கிறாங்க இந்த நாட்டுடைய Congress கட்சியோட தலைவர். திடீர் தலைவராக வந்திருக்கிற நடிகர் விஜய் அவங்க திராவிட முன்னேற்ற கழகத்தோட ஒரு பி டீமாக செயல்படுகிறார். அவர்கள் என்ன சொல்றாங்க, இந்த மதுரையில ஒரு மாநாடு பெயர்ல ஒரு கூட்டத்தை கூட்டிட்டு அந்த உள்ள இளைஞர்களை எந்த மாதிரி தப்பான வழி நடத்தக்கூடிய அந்த நபர் என்ன பண்றாரு? மிஸ்டர் பிரைம் மினிஸ்டர் அவர்களே, கச்சத்தீவை என்ன பண்ணீங்க, அதை எப்ப நீங்க திருப்பி வாங்கி கொடுக்கறேன்னு கேக்குறீங்களே, இதே திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி வச்சுக்கூடிய Congress கட்சியை பார்த்து ஏன் இந்த மாதிரி மீனவர்கள் படுகொலைக்கு நீங்க காரணமா இருந்தீங்க Congress தலைவர்களே அப்படி நீங்க என்னைக்காவது கேட்டிருக்கீங்களா? தேசிய லெவல்ல rahulgandhi அவங்க, தமிழகத்துல உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இளைஞர்கள் மத்தியில ஒரு தப்பான வழிகாட்டுதலாக நடிகர் விஜய் அவங்க, இவங்களோட ஒட்டுமொத்தத்தோட கூட்டணி என்ன மாதிரி இருக்குதுன்னு சொன்னா உலக நடல ஒரு தேச விரோத கூட்டணி எதிர்கட்சிகள் சேர்ந்து அமைச்சிருக்கிறதாக இந்த நாட்டோட மக்கள் கருதுறாங்க. நரேந்திர மோடி அவர்களை வசைப்பாட வேண்டிய அவசியம் அவங்களுக்கு என்ன இருக்கு? இந்த நாடு உலகின் குருவாக வந்துடக்கூடாது, வளர்ச்சி அடைந்த பாரதமாக வந்துடக்கூடாது, வரக்கூடிய இந்த இளைஞர் சமுதாயம் ஒரு வளர்ச்சிக்கு பாதையில சென்று விடக்கூடாது. இந்த நாடு வளர்ந்துட்டுன்னு சொன்னா யாருக்கு ஆபத்து? பாகிஸ்தானுக்கு ஆபத்து, அமெரிக்காவுக்கு ஆபத்து. ஆக இவங்க யாருக்காக வேலை செய்யறாங்க? இந்த நாட்டோட வளர்ச்சிக்காக வேலை செய்யறாங்களா? மக்கள் அதை சீர்தூக்கி பார்க்க வேண்டும். ஏதோ நரேந்திர மோடி அவர்களை வசைப்பாடுவது கைத்தட்டலாக எண்ணி நகைக்கான சூழ்நிலையாக கருதாம இந்த பாரத தேசத்தின் மேல, இந்த பாரத தேசத்தோட நவீன தேசத்தோட தந்தை மேல தாக்கப்பட்ட தனிப்பட்ட தாக்குதலாக நாம கருதாம, நாம நம்மளுடைய எதிர்காலத்தின் மேல இவங்க இந்த நாட்டுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் மேல கண்டிப்பாக தேசிய பாதுகாப்பு சட்டத்தில் இவங்க 3 பேரையுமே கைது பண்ண வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.